விஷன் இரண்டாயிரத்து முப்பது ஜனாதிபதியிடம் கையளிப்பு. கொழும்பு துறைமுகத்தில் போர்க்கப்பல். விடைத்தாள் மதிப்பீட்டு கொடுப்பனவு அதிகரிக்கும். இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டாகும் போது இலங்கையை நிலையான மற்றும் முழுமையான அபிவிருத்தியை நோக்கி வழிநடத்தும் வகையில் இலங்கை வர்த்தக சம்மேளனத்தினால் தயாரிக்கப்பட்ட விரிவான கொள்கைகளை உள்ளடக்கிய ஆவணம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கையளிக்கப்பட்டது. விஷன் இரண்டாயிரத்து முப்பது ஊடாக அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பொருளாதார ரீதியில் இலங்கையை எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்பது தொடர்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதற்காக அனைத்து துறைகளிலும் கொள்கை மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டிய விதம் குறித்தும் பொருளாதாரத்திற்கு கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் இதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மொத்த தேசிய உற்பத்தியில் ஆறு தசம் ஐந்து வீத வளர்ச்சி வீதத்தை எட்டுவது, பணவீக்கம், வேலையின்மை ஆகியவற்றை ஐந்து வீதமாக குறைப்பது, கல்வி மற்றும் சுகாதார சேவைகளை மேம்படுத்துவது, விவசாயம் மற்றும் டிஜிட்டல் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது உள்ளிட்ட நோக்கங்களை முன்னிலைப்படுத்தி இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. அரசு தனியார் கூட்டு முயற்சி, ஒழுங்குமுறை சீர்திருத்தம், உட்கட்டமைப்பு முதலீடு, காலநிலை மாற்றம் ஆகிய துறைகளில் எவ்வாறு தயாராக வேண்டும் என்பதையும் இந்த ஆவணம் விளக்கியுள்ளது. துருக்கிய கடற்படையின் டிசிஜி கினாலியாடா கப்பல் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றிற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. நூற்று ஐம்பத்தி இரண்டு மாலுமிகளை கொண்ட இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக சேர்கன் டோகன் என்பவர் கடமையாற்றுகிறார். டோகனுக்கும் மேற்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் சாமன் பெரேராவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பொன்றும் இங்கு இடம்பெற்றுள்ளது. குறித்த கப்பல் நாளை வரை இலங்கையில் நங்கூரமிட்டிருக்கும் என்றும் இந்த மாலுமிகள் இலங்கையின் முக்கிய இடங்களை பார்வையிட பல இடங்களுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. காப்போது சாதாரண தர பரீட்சைகள் மற்றும் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கான விடைத்தாள் மதிப்பீட்டு கொடுப்பனவை அதிகரிப்பதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இது தொடர்பாக முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை நேற்று அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பரீட்சைகள் திணைக்களத்தால் உள்ளடக்கிய உபகுழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் இது தொடர்பான பிரேரணை முன்வைக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனரகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். யாழ்ப்பாணத்தில் படுகொலை செய்யப்பட்ட இராணுவ பெண்ணை முல்லைத்தீவில் இராணுவ மரியாதையுடன் அடக்கம் செய்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேசத்திற்கு உட்பட்ட மூங்கிலாறு தெற்கு உடையார் கட்டு பகுதியில் வசித்து வந்த நிசானி என்ற இளம் குடும்ப பெண் யாழ்ப்பாணத்தில் வைத்து இரண்டாவது கணவனால் குத்தி படுகொலை செய்யப்பட்டார். குறித்த சம்பவமானது கடந்த ஆறாம் திகதி அன்று இடம்பெற்றுள்ளது. மேலும் இது தொடர்பில் தெரிய வருகையில், பெண் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள இராணுவத்தில் இணைந்து கடந்த பத்து ஆண்டுகளாக கோப்பாப்பிலவு இராணுவ முகாமில் கடமையாற்றிய நிலையில் இராணுவத்தினைச் சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்து வாழ்ந்து வந்துள்ளார். குறித்த பெண்ணுக்கு ஒரு பிள்ளை உள்ள நிலையில் இராணுவத்தினரால் வீடு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. முதற்கணவன் ஏற்கனவே திருமணம் செய்துள்ளமை தெரிய வந்துள்ளதை தொடர்ந்து பிரிந்து வந்த நிலையில் மற்றும் ஒருவரை திருமணம் செய்து ஒரு பிள்ளையுள்ள நிலையில் இருவருக்கும் இடையில் குடும்ப பிரச்சினை தொடர்ந்து வந்துள்ளது. இவர்கள் மூங்கிலாறு தெற்கில் வசித்து வந்துள்ளனர். இவர் தனது இரண்டாவது கணவனுடன் யாழ் கொழும்புத்துறை ஆனந்தவடலி பகுதியில் வசித்து வந்த நிலையில் குடும்பத்தில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக கணவனால் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தில் கணவன் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குறித்த பெண்ணின் உடலம் நேற்று மூங்கிலாறு தெற்கில் உள்ள அவரது இல்லத்திற்கு எடுத்து வரப்பட்டு பூரண இராணுவ மரியாதையுடன் மூங்கிலாறு தெற்கு இந்து மயானத்தில் உடலம் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பெருமளவு மக்கள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளனர்.